Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. நம்ம வீட்டில் தெய்வ சக்தியை ஈர்த்து வைக்கவும், குடும்பத்தில் எப்போதுமே இருக்கக்கூடிய குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள், இது எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிறதுக்கு இதை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். தெய்வ சக்தி நம்ம வீட்டில் எப்போதுமே நிலச்சி இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நம்ம வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ சக்தி இருந்தது அப்படின்னாவே வீட்டோட செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குல தெய்வத்தை வசியம் பண்ணி வைக்கக்கூடிய சக்தியும் வந்து இந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணும்போது அது இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை யாரெல்லாம் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? சில பேர் பார்த்தீங்கன்னா சில தவறுகள்லாம் செய்கிறாங்க. பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டோட, அதாவது நம்ம வீடெல்லாம் வந்து மாப் போடுவோம்ல, வீடு துடைக்கும் போது அந்த தண்ணியில் நுணுக்கி விட்டு வீட்டை வந்து தொடச்சி விடுவாங்க. அப்படியே வந்து பச்சை கற்பூரத்தை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டு வீடெல்லாம் தொளிச்சு விடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வந்து செய்யக்கூடாது. நிறைய பதிவுகள் நானும் பார்த்துருக்கேன். நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மஞ்சத்தூளோடு கலந்து இந்த பச்சை கற்பூரத்தை கலந்து அப்படியே வெளியில் வாசலில் தெளித்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தப்பை மட்டும் யாரும் செய்யவே செய்யாதீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்துக்கு அதீத தெய்வ சக்தி வந்து இருக்குது. அந்த மாதிரி நம்ம வாசலில் தெளிக்கிறதுக்கும் சரி, இல்லை நம்ம வீடு துடைக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி பட்டன் கற்பூரம் இருக்கும். அதாவது சாதாரண கற்பூரம், நம்ம தீப ஆரத்தி காட்டுவோம் இல்லையா, அந்த கற்பூரம், அதை வச்சு தான் நாம் வீடு துடைக்கும் போது அந்த கற்பூரத்தை நுணுக்கி போட்டு நம்ம வீடெல்லாம் தொடச்சி விடலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வாசலில் நம்ம வாசல் தெளிப்போம் இல்லையா, எப்போதும் வெறும் வாசல் தெளிக்கக்கூடாது. முதல்ல சாணம் வச்சு வாசல் தெளிப்போம், இப்போ சாணம் கிடைக்கிறதில்ல, அதனால மஞ்சத்தூள் கலந்து வாசல் தெளிங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெய்வீக மனம் இருக்கணும் அப்படின்னா அந்த மஞ்சத்தூளோட இந்த மாதிரி இந்த பட்டன் கற்பூரம் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கற்பூரம் இருக்குமில்ல, இது வந்து ஸ்கொயராகவும் கிடைக்கும் ரவுண்டாகவும் கிடைக்கும். அந்த கற்பூரத்தை நம்ம தண்ணியில் நல்லா நுணுக்கிட்டு வெள்ளி செவ்வாய் நாட்களில் நல்லா வாசலில் தெளித்து விடுங்க. அப்போ தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு நிலை வந்து அந்த இடத்துல வந்து பரவும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெய்வீக மனமும் அந்த இடம் ஃபுல்லாக எப்போதுமே இருக்கும். அதனால் பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணவே கூடாது. வாசல் தெளிக்கவோ வீடு தொடச்சி விடவோ யூஸ் பண்ணவே கூடாது. நிறைய பதிவுகள் அது மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் நிறைய பேரும் அது மாதிரி செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. பச்சை கற்பூரத்துக்குன்னு அதீத சக்தி இருக்குது. அது தெய்வத்துக்கு உரிய பொருள். நம்ம இப்போது ஒரு காசை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கீழே போடுவோமா? அதை கீழே போட்டு நம்ம மிதிப்போமா? செய்ய மாட்டோமில்ல. அந்த லக்ஷ்மி தாயாருக்கு நிகரானது தான் இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை வந்து தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் செய்வாங்க நாராயணனுக்கு. பெருமாள் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதியில் ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்துக்கு இந்த பச்சை கற்பூர அபிஷேகங்கிறது தனியாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தெய்வத்துக்குரிய ஒரு பொருள், தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய இந்த பொருளை நம்ம வாசல் தெளிக்கவோ, வாசலில் நம்ம வந்து கீழே போடவோ, இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா வீடு தொடச்சி விடவோ, அதை தொடச்சிட்டு நம்ம அதை மிதிக்கவே கூடாது. கால்படாத இடத்துல வைக்கக்கூடியதான் இந்த பச்சை கற்பூரம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லட்சுமி தாயாருக்கும் சரி பெருமாளுக்கும் சரி இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு நீங்கள் பூஜை உட்காந்து பண்ண முடிஞ்சுது அப்படின்னா உட்காந்து பண்ணுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை அப்படியே நுணுக்கி பெருமாளுக்கு அப்படியே வந்து அபிஷேகம் மாதிரி அப்படியே போட்டு விடுங்க. நல்ல ஒரு மனம் இருக்கும். இது பூஜை அறையில் மட்டும்தான் நாம் செய்யணும். அதாவது வெளியில் வந்து அங்கங்கே அந்த பச்சை கற்பூரத்தை வைக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வைக்கலாம். நிலைவாசலில் கால்படாத இடத்துல ஒரு ஓரத்தில் நிலைவாசலில் ஒரு சொம்பில் தண்ணி ரெப்பி அந்த நம்மளுடைய குல தெய்வத்தை அந்த இடத்துல நிறுத்தி வைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி அந்த நிலைவாசலில் ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சு அதில் வந்து மஞ்சள் தூள் குங்குமம் கலந்து அது கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்தையும் அந்த சொம்பில் போட்டு ஒரு ஓரத்தில் நிலைவாசலில் முன்னாடி வைங்க. அது ஒரு 3 நாள் வரைக்கும் கூட அந்த தண்ணி அப்படியே இருக்கலாம். அதுக்கப்புறம் அது கால்படாத இடத்துல கொண்டு போய் நம்ம வந்து ஊற்றிடணும், கால் படக்கூடாது. இந்த மாதிரி நம்ம செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் குல தெய்வத்தை நிறுத்தி வைக்கக்கூடிய சக்தி அந்த இடத்துல இருக்கும். இன்னொன்று, அந்த பச்சை கற்பூரம் அந்த தண்ணியில் கரைய கரைய பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நறுமணம் வீசும். வீடு எப்போதும் ஒரு தெய்வீக வாசனையோடு இருக்கும். அதே போல் நம்ம தீபம் ஏற்றும் போது அந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த தீபத்துக்குள்ளே அந்த எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா அந்த தீபம் எரிய எரிய அந்த பச்சை கற்பூரமும் உருகி அந்த மனமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வீக மனம் இருக்கும். எப்போதும் வீட்டில் ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்தது அப்படின்னாவே இந்த தெய்வீக மனமே அதை வந்து மாற்றும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போது இப்போ ஒரு கணவன் வந்து வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. அவங்க வந்து வரும்போதே பார்த்திங்கன்னா பயங்கர டென்ஷனாக வருவாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்ல போனோம் அப்படின்னா கூட அது வந்து அந்த ஒரு பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். அதனால் அவங்க வர்றவங்களை மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணக்கூடியது இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை எப்போதுமே வீட்டில் இதோட மனம் வர்ற மாதிரி அங்கங்கே நம்ம கால்படாத இடத்துல வைக்கலாம். அதாவது பூஜை அறையில் சொல்கிறேன், பூஜை அறையில் எல்லா சுவாமி படம், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உருவச் சிலைகள் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த சிலைகளுக்கு முன்னாடி அவங்களுடைய பாதத்தில் இல்லை அவங்களுடைய மடியில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பச்சை கற்பூரத்தை வச்சு விடுங்க. நல்ல ஒரு மனம் எப்போதுமே வீட்டில் ஒரு தெய்வீக மனம் இருந்துகிட்டே இருக்கும். நான் எல்லா தெய்வங்களையும் வசியம் பண்ணி வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு அதிக அளவு இருக்குது. ஒரு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பொருள் வந்து இந்த பச்சை கற்பூரம். நம்ம சாதா கற்பூரத்தை விட பச்சை கற்பூரம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லி தான், கொஞ்சம் இல்லை நிறையவே காஸ்ட்லி. இப்போ ஒரு சின்ன டப்பாவே பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபா 250 ரூபா வரும். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 6-7 மாதம் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் வாங்கி இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நுணுக்கி அந்த பச்சை கற்பூரத்தை தினமுமே தெய்வங்களுக்கு நம்ம தீபம் ஏற்றும் போது கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விடலாம். தினமும் தீபத்தில் வந்து இந்த பச்சை கற்பூரத்தையும் போட்டு விடலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. அதே போல் நம்ம குலதெய்வம் வச்சு வழிபடுவோம் இல்லையா, அந்த குலதெய்வ கலசத்துக்குள்ளேயும் இந்த பச்சை கற்பூரத்தை அந்த குலதெய்வ கலசத்துக்குள்ளே வச்சிருக்க அந்த மண் முடிச்சோட வந்து இந்த பச்சை கற்பூரத்தையும் போட்டு கட்டி வைங்க. அப்படி கட்டி வச்சோம் அப்படின்னா குலதெய்வத்தை நிறுத்தி வைக்கக்கூடிய, ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி செய்யலாம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜுவல்ஸ் பாக்ஸு அண்டு நம்மளை பணம் சேர்த்து வைப்போம் இல்லையா, பர்ஸு அல்லது வந்து பணப்பெட்டி, இதிலெல்லாம் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து கண் கண்ட உண்மை. நம்மக்கிட்ட பணம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சோம் அப்படின்னா பணம்ங்கிறது செலவழிக்க செலவழிக்கவும் அது இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி, நம்ம பணம் வந்து குறையாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள் நடைமுறையில். அப்போ தான் உங்களுக்கு ஒரு உண்மைங்கிறது, இது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது தெரிய வரும். அதே போல் பார்த்திங்கன்னா எப்போதுமே நம்ம வந்து குபேரர் மூலையில் தான் வந்து பீரோலாம் நிறுத்தி வச்சுருப்போம் இல்லையா, அந்த பீரோவுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில் இந்த பச்சை கற்பூரத்தை முடிஞ்சு அந்த பீரோவுக்கு மேலே அந்த குபேரன் மூலையில் வச்சு விடுங்க. அப்படி வச்சாலும் நம்ம வீட்டில் பணத்தட்டுப்பாடு இருக்காது, பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும், நகை சேர்ந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் கண்கண்ட உண்மை. அவ்வளவு சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால் இந்த பச்சை கற்பூரத்தை வீடு துடைக்கவோ இல்லை வாசலில் தெளிக்கவோ தயவு செய்து செய்யவே செய்யாதீங்க. இது தெய்வத்துக்குரிய ஒரு பொருள். அதனால் எப்போதும் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்துக்கு ஒரு பொருளுக்கு எந்த அளவுக்கு நாம் மரியாதை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த பச்சை கற்பூரத்துக்கும் நாம் மரியாதை கொடுக்கணும். இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாகவே வந்து அதிக வாசனை இருக்கும்.
பச்சை கற்பூரத்தோடைய அந்த வாசனைக்கு வந்து பெரிய சக்தியே இருக்குது. பச்சை கற்பூரத்தை வந்து பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னாவே நம்மளுக்கு பெரும் நிம்மதி கிடைக்கும். இதை தான் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு பதிவுலையும் முதல்ல நான் சொல்லிகிட்டே இருப்பேன், பச்சை கற்பூரத்தை பூஜையில் வைங்க, சுவாமிகளுக்கு ஒவ்வொரு சுவாமிகளுக்கு முன்னாடியும் போட்டு வைங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்படி நாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த மனம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் இருக்குதுல்ல, அதை வந்து அந்த பச்சை கற்பூரத்தின் மகிமையால் அது நம்ம வீட்டை விட்டு போயிடும். நல்ல சக்திகள் வந்து எப்போதுமே நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னாவே நமக்கு வந்து நிம்மதி, ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வம் எல்லாமே சேர்ந்து வரும். அதே போல் பச்சை கற்பூரத்தை வந்து பணம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நாம் வச்சோம் அப்படின்னா அங்கு வரும் எதிர்மறையான அந்த வாசங்களை வந்து போக்கிட்டு நல்ல ஒரு சக்திகளை வந்து அது கொடுக்கும்.
அதே போல் இந்த பச்சை
கற்பூரத்தை நான் நிலைவாசலில் வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, கால்படாத இடத்துல நீங்கள் மேலே கட்டி விடலாம். அதாவது கீழே வைக்கலைனாலும் கூட மேலே வந்து ஒரு முடிச்சு வெள்ளை ஒரு மஞ்சள் துணியில் ஒரு முடிச்சு போட்டு அந்த பச்சை கற்பூரத்தை உள்ளே வச்சு ஒரு முடிச்சு போட்டு முன்னாடி நிலைவாசலில் வந்து நீங்கள் கட்டி விட்டீங்க அப்படின்னா நம் வீட்டில் வந்து துர்சக்திகள் வந்து உள்ளே வராது, கெட்ட சக்திகள் எதுவுமே நம்மளை அண்டாது. கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வந்து விலகிட்டு நல்ல ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை வந்து அமையும். நல்ல ஒரு வாசனை உள்ள ஒரு இடத்துல, அதீத வாசனை, ஒரு தெய்வீக மனம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மனம் உள்ள ஒரு இடத்துல வந்து எப்போதுமே மகாலட்சுமி வந்து குடிகொள்வாள். அதனால் எப்போதும் பச்சை கற்பூரம் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். அதனால் பச்சை கற்பூரத்துக்கும் அந்த பட்டன் கற்பூரத்துக்கும் உள்ள வித்தியாசமே நிறைய இருக்குது. அது வந்து பட்டன் கற்பூரம் வந்து ஒரு சாதாரண கற்பூரம். நீங்கள் வீடு துடைக்க வச்சுக்கலாம், வெளியில் வாசல் தெளிக்க வச்சுக்கலாம், எதுக்கு வேணாலும் இந்த பட்டன் கற்பூரத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரத்தை அது மாதிரி தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பதிவுகள் நானுமே பார்த்தேன் யூடியூப்பில். அப்படி செய்யக்கூடாது, கால் படக்கூடாது இந்த பச்சை கற்பூரம்.
அதே போல்
நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, தீபம் ஏற்றுறதுக்கு என்ன வேணும், அல்லது நெய், அல்லது பார்த்தீங்க அப்படின்னா திரி, இந்த மூணு பொருள் நம்ம வச்சு தீபம் ஏற்றுவோம். இந்த திரியை வந்து பச்சை கற்பூரத்தோட நல்லெண்ணெயை ஊற்றி அல்லது நெய் ஊற்றி நல்லா கலந்து வச்சுட்டு இந்த திரியை அதுக்குள்ளே போட்டு வச்சிருங்க. அது நாளாக நாளாக அந்த திரிக்குள்ளே வந்து அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை வந்து நல்லா முழுவதும் பரவிடும். அதை நாம் அந்த திரியை போட்டு தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு மனம் வீட்டில் நல்ல ஒரு எப்போதுமே பூஜை அறையை நம்ம வீடு ஃபுல்லாகவுமே அந்த தெய்வீக மனம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசனை, ஒரு கோவிலில் இருக்கு, ஒரு கோவில் கருவறைக்குள்ளே போகையில் என்ன ஒரு வாசனை இருக்கும். எப்போது நம்ம ஒரு கஷ்டத்தோடு போகும்போது கோவிலுக்குள்ளே உள்ள வாசமே நம்மளை அந்த கஷ்டத்துலேருந்து மீட்டெடுத்த மாதிரி உடனே ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து நம்மளுக்கு தோன்றதை நம்ம பார்க்க முடியும். நம்மளுடைய முகம் நல்ல பிரைட்னஸ் ஆகும். என்னமோ நம்ம கஷ்டங்கள் எல்லாம் வந்து கரைஞ்சி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் இல்லையா? அதுவும் அந்த தெய்வீக முகத்தை பார்க்கும்போது, தெய்வத்துடைய முகத்தை பார்க்கும்போது எல்லாமே போகிற மாதிரி ஒரு உணர்வு நம்மளுக்கு ஏற்படும். அப்படி அந்த மனம் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். எப்போதும் தெய்வீக வாசனையோடு இருக்கக்கூடிய இடத்துல தெய்வீக சக்தியும் நிறைஞ்சிருக்கும். அதனால் இந்த பச்சை கற்பூரத்தை இது மாதிரியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த இப்போ யூடியூப்பில் கொடுக்கக்கூடிய அந்த பதிவுகளெல்லாம் வந்து தயவு செய்து நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். எப்போதும் பச்சை கற்பூரத்துக்குன்னு ஒரு தெய்வீக மகிமை இருக்குது. அதனால் பச்சை கற்பூரத்தை இது மாதிரி மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்திகளும் வராது, கண் திஷ்டிகள் வராது, வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவுகள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். இது பச்சை கற்பூரத்தை நம்ம யூஸ் பண்ணுறதுனால எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே உள்ள பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னா, அந்த மனமே அவங்களுடைய மனதை வந்து மாத்திருன்னு சொல்லுவாங்க. அதனால் பச்சை கற்பூரத்தை இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. நம்ம பீரோக்குள்ளே வைக்கிறோம் இல்லையா, இப்போ பெட்ரூம்குள்ளே தான் நம்ம எல்லாருமே தூங்குவோம். அந்த பீரோக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த கற்பூரத்தின் வாசனையானது அப்படியே அந்த மனசை வந்து அவ்வளோ ஒருநிலைப்படுத்தும், நல்ல ஒரு சந்தோஷமான இயல்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பிரச்சனைகள் வராது, நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு அதீத நம்பிக்கை. இந்த பச்சை கற்பூரத்தை நாம் யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே. எனக்கு தெரிஞ்ச பதிவுகளை நான் வந்து நம்மளுடைய சேனலில் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இந்த நல்ல விஷயத்தை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்கள், சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துளி எடுத்து அவருக்கு அப்படியே அபிஷேகம் செஞ்சது மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அவருக்கும் லட்சுமி தாயாருக்கும் போட்டு விடுங்க. நம்முடைய குலதெய்வத்துக்கும் அந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அபிஷேகம் மாதிரி போட்டு விட்டுறலாம். போட்டுவிட்டு அவங்களுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றுங்க, அதுவே போதும். நம்ம வீட்டில் குறையா செல்வம் நிறைவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நல்ல விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் எல்லாருக்குமே இந்த நல்ல விஷயங்கள் போய் சேரும். அதனால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.